சூரியனை பெறும் பாறையை நேரில் சென்று பார்ப்பதற்கு அன்று முதல் ஆர்வம் அலைமோதியது. பாறையை பார்க்க வேண்டுமென்றால் ஆற்றை கடந்துதான் போக முடியும். அம்மாவுக்கோ அப்பாவுக்கோ தெரிந்தால் தோலை உரித்து விடுவார்கள். ஆற்றை கடக்க அச்சமாக இருந்தது. அப்பாவை நினைத்தாலும் எனக்கு அச்சமாக இருந்தது. நான் அம்மாவிடம் கேட்கிறேன், அம்மா எனக்கு அந்த பாறையை காட்டுமா என்று. உடனே அம்மா சொன்னார்கள், அந்த பாறையில் ஏறக்கூடாதுடா, அங்கே ஊசி கிணறு இருக்கு, ஊசி கிணறுக்கு ஒரு பெரிய பாம்பு காவல் நிற்கிது, பாம்பு கொத்தும் என்று சொன்னார். நான் கேட்டேன், அம்மா பாம்பு சூரியனை கொத்தாதோ? அம்மா பதில் சொல்லவில்லை. அப்போதுதான் அம்மா சொன்னாள், கொழும்பிலே இருந்து வந்த சமய அறிஞர் ஒருவர் அந்த பாறைக்கு போனபோது தண்ணி தாகம் எடுத்திருக்கு. உடனே தன் கையில் இருந்த கம்பை எடுத்து பாறையில் இடித்தார். பாறை பொத்துக்கிட்டு தண்ணி பொங்கி வந்துச்சு. தண்ணியை குடித்து தன் தாகத்தை தீர்த்துக்கிட்டார். பிறகு ஒரு பெரிய கல்லை எடுத்து அதை மூடிட்டார். யாரும் அந்த மூடியை எடுக்கக்கூடாது என்பதற்காக ஒரு பாம்பை காவலுக்கு நிறுத்தினார். அந்த மூடியை எடுத்தா தண்ணி மேலே வந்து இந்த உலகமே அழிஞ்சிரும். அம்மா சொன்னதை கேட்டு என் கண்களில் பயம் நிழலாடியது. என்றாலும் அந்த பாறையில் ஒரு தடவையாவது ஏறி பார்க்க வேண்டும் என்பது என்னுடைய தீவிர ஆசையாக இருந்தது.